உபாகமம் 28வது அதிகாரத்திலே ஸ்தோத்திரம், 8வது வசனம் எல்லாரும் சேர்ந்து வாசிக்கலாம். கர்த்தர் உன் களஞ்சியங்களிலும் நீ கையிட்டு எல்லா வேலைகளிலும் உனக்கு ஆசீர்வாதம் கட்டளையிடுவார். உன் தேவனாகிய கர்த்தர் உனக்கு கொடுக்கும் தேசத்திலே உன்னை ஆசீர்வதிப்பார். இன்னொரு விசை கூட வாசிக்கலாம். கர்த்தர் உன் களஞ்சியங்களிலும் நீ கையிடும் எல்லா வேலையிலும் உனக்கு ஆசீர்வாதம் கட்டளையிடுவார். உன் தேவனாகிய கர்த்தர் உனக்கு கொடுக்கும் தேசத்திலே உன்னை ஆசீர்வதிப்பார். ஹல்லேலூயா. ஆண்டவருடைய பிள்ளைகளே, விசேஷமாக இந்த முழங்கால் யுத்த ஜெபத்திலே இந்த புதிய வருடத்திலே ஒரு தேவனுடைய பிள்ளைக்கு தேவையான சில காரியங்களை நாம் எல்லாரும் தியானித்து அதற்காக நாம் ஜெபித்து கொண்டு வருகிறோம். இன்றைக்கு விசேஷமாக இந்த புதிய வருடத்திலே நமக்கு ஆண்டவர் ஆசீர்வாதமாக்கி தர வேண்டிய ஒன்று நாம் செய்கிற வேலை, இல்லையென்றால் நம்முடைய குடும்பத்திலே இருக்கிறவர்கள் செய்கிற வேலை. ஒரு மனிதனுடைய வாழ்க்கையிலே இந்த வேலை என்கிறது மிக அவசியமான ஒன்று. இது வேலைக்கு போகிறவர்களுக்கு சில நேரத்தில் ரொம்ப கடினமாய் தெரியும். ஐயோ, நம்ம இன்னைக்கு வேலைக்கு போகிறோமே, எதுக்குடா இந்த நாள் வருது, ஏன் வேலைக்கு போகிறோம், இந்த வேலை செய்யாமல் லீவ் இருந்தால் நல்லா இருக்கும்ல, இந்த ஃபேக்டரி இழுத்து மூடுனா நல்லா இருக்கும்ல அப்படின்னெல்லாம் நிறைய பேர் தங்களுடைய வேலையை நினைத்து வருத்தப்படுவாங்க. அந்த வேலை செய்கிறதே அவங்களுக்கு பிடிக்காது. எனக்கு வேலை செய்யாமல் ஒரு வாழ்க்கை கடவுள் கொடுக்கக்கூடாதா அப்படின்னு எல்லாம் நினைப்பாங்க. ஆனால் நான் உண்மையிலே நம்புகிறேன், ஒரு தேவனுடைய பிள்ளையினுடைய வாழ்க்கையினுடைய பெருத்த ஆசீர்வாதம் என்ன அப்படின்னா, உங்களுடைய வேலைகளை நீங்கள் செய்வது உங்களுக்கு கிடைத்த மிகப்பெரிய ஆசீர்வாதம். உங்களை வேலை செய்கிற அளவுக்கு ஆண்டவர் உங்களை பலப்படுத்தி உங்களுக்கு ஒரு பெரிய சம்பளமோ சின்ன சம்பளமோ, ஆனால் தினமும் நீங்கள் வேலைக்கு போகிறது போல ஒரு வேலையை கர்த்தர் தந்திருக்கிறார்ல, அதற்காக ஆண்டவருக்கு நீங்க நன்றி சொல்லுங்க. சாதாரணமான வேலையை கிடைத்தாலும் வேலையில் இருக்கிற பிள்ளைகள் தங்களுடைய வேலைக்காக ஆண்டவருக்கு நன்றி சொல்லுங்க. ஆண்டவரே, தினம் தினம் நான் போகிறதற்கு நீர் எனக்கு நல்ல ஒரு வேலையை தந்ததற்காக ஸ்தோத்திரம். கடந்த நாட்களில் ஒரு வாலிப தம்பியை நான் சந்தித்தேன். எனக்கு ரொம்ப ஆச்சரியமா இருந்துச்சு அவனுடைய வாழ்க்கை. அப்போ அந்த மாதிரி இருக்கிற வாலிபர்களுக்காக நான் அதிகமாக ஜெபித்தேன். எனக்கு ரொம்ப வருத்தமான ஒரு விஷயமா இருந்துச்சு. அப்படின்னா, அவன் வந்து வெளியூர்ல இருந்து கோயம்புத்தூர் பட்டணத்தில் அவன் ஒரு பெரிய காலேஜில் படித்த பையன். அவனுடைய அப்பா சமீப காலத்தில் அவனுடைய தகப்பனார் இறந்து விட்டார். அவனுக்கு ஒரு சின்ன தம்பி ஒருத்தன் இருக்கிறான். அவன் வந்து காலேஜில் படிச்சுட்டு இருக்கிறான். முழு குடும்ப பொறுப்பும் குடும்ப பாரமும் இவனுடைய தலையின் மேலே வந்துச்சு. அதனால அவன் வந்து காலேஜில் நல்ல படிப்பு படித்ததுனால காலேஜில் படிச்சுட்டு இருக்கும்போதே கேம்பஸ் இன்டர்வியூவில் அவன் செலக்ட் ஆகிட்டான். அவனுக்கு வேலை கிடைச்சிருச்சு. இந்த வேலை கிடைச்ச உடனே சந்தோஷமான அந்த வேலையை அவன் செய்து கொண்டிருந்தான். திடீரென்று ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் சேர்ந்து, எப்பா இந்த வேலை உனக்கு வந்து ஆசீர்வாதமாக இருந்தாலும் இன்னும் வந்து நீ நல்லா டெவலப் ஆகணும், நீ இந்த கம்பெனிலே இருந்தன்னா நீ டெவலப் ஆக முடியாது, நீ வேற இடத்துல நீ சேஞ்ச் பண்ணு அப்படின்னு சொன்ன உடனே இவன் எதையுமே யோசிக்காம அந்த வேலையை விட்டுட்டு இன்னொரு இடத்துல வேலைக்கு போயிட்டான். ஆனால் அவன் இரண்டாவதாக வேலைக்கு போன இடம் அவனுக்கு சுத்தமாக செட் ஆகலை. அப்புறம் அந்த வேலையை விடக்கூடிய ஒரு சூழ்நிலை வந்துச்சு. வேலையை விட்டுட்டான். தான் வேலையை விட்ட செய்தியை வந்து தன்னுடைய அம்மா அப்பாவுக்கு அம்மாவுக்கு சொல்லவே முடியாது. ஏன் அப்படின்னா அவங்க அம்மா வந்து ஊரில் இவனை நம்பி தான் அவங்க அம்மா வந்து தன்னுடைய குடும்பத்தை நடத்திட்டு இருக்காங்க. அதனால இந்த பிள்ளை வந்து அம்மாட்ட சொல்லவும் முடியாது, வேலைக்கும் போக முடியாம கிட்டத்தட்ட 1.5 வருஷமா 1.5 ஆண்டுகளாய் தன்னுடைய சர்டிபிகேட்டை எடுத்துட்டு ஒவ்வொரு கம்பெனிலையும் போய் எங்களுக்கு வேலை கிடைக்குமா அப்படின்னு இன்டர்வியூ அட்டன் பண்ணிட்டு இருக்கிறார். அம்மா எல்லா இன்டர்வியூ அட்டன் பண்ணும்போது இந்த மாதிரி நாங்கள் தர்றோம், நீங்கள் கூப்பிடுறோம் அப்படின்னு சொல்லுவாங்க. அதுக்கப்புறம் கூப்பிட மாட்டாங்க. சரி, சாப்பாட்டுக்கு என்ன பண்ணுற அப்படின்னு கேட்டால், நான் ஒரு ரூமில் இருக்கிறேன், எங்களுடைய ரூம் மெட்டில் இருக்கிறவங்க எல்லாருமே வந்து நான் சமைச்சிருவேன், நான் சமைக்கிறதுனால அவங்களுக்கு சாப்பாடையும் தூங்குறதுக்கும் எனக்கு இடத்த கொடுத்துட்றாங்க. சரி, வீட்டில் சொல்லாமல் இருக்கிறியே என்ன பிரச்சனை அப்படின்னு கேட்டால், வீட்டில் வந்து நான் வேலைக்கு போகாதது தெரியாது, நான் வேலைக்கு போயிட்டு இருக்கேன்னு தான் எங்கள் வீட்டில் நினச்சிட்டு இருக்காங்க. என்னுடைய ஃப்ரெண்ட்ஸு, எங்களுடைய சொந்தக்காரங்க நிறைய பேரிடத்துல 2 லட்சம் ரூபாய் இது வரைக்கும் நான் கடன் வாங்கியிருக்கிறேன். ஒவ்வொரு மாதமும் ஒவ்வொருத்தரிடத்துலேருந்து கடன் வாங்கி எங்கள் வீட்டுக்கு 6,000 ரூபாய் நான் அனுப்புகிறேன். எங்கள் அம்மாவுக்கு வந்து நான் வேலை செஞ்சு என் பையன் எனக்கு பணம் அனுப்புகிறான்னு நினச்சிட்டு இருக்காங்க. ஆனால் 1.5 வருஷமாக நான் கடன் வாங்கி ஒவ்வொருத்தருக்கும் நான் அது ஒவ்வொரு மாதமும் எங்கள் வீட்டுக்கு அனுப்பிட்டு இருக்கிறேன். எனக்காக ஜெபம் பண்ணுங்க, என் கடன் முடியணும்னு ஜெபம் பண்ணுங்க, எனக்கு ஒரு நல்ல வேலை கிடைக்கணும்னு ஜெபம் பண்ணுங்கன்னாரு. ஸோ எனக்கு ரொம்ப கஷ்டமாக இருந்துச்சு. அப்போது ஆண்டவருடைய பிள்ளைகளே, கர்த்தர் உங்களுக்கு கொடுத்திருக்கிற வேலை சின்னதோ பெரியதோ ஆண்டவருக்கு அதற்காக நன்றி சொல்லுங்க. ஆண்டவர் ஒரு வேலை கொடுத்திருக்காருல்ல, அப்போ வேலையில இருக்கிற ஆண்டவருடைய பிள்ளைகள் உங்க வாழ்க்கையில வந்து நீங்கள் கவனிக்க வேண்டிய சில காரியங்கள் இருக்கிறது. இந்த சம்பவம் மட்டுமல்ல, இன்னும் அநேக சம்பவங்களை வந்து நான் வந்து கேள்விப்பட்டிருக்கிறேன். ஒரு தேவனுடைய பிள்ளைக்கு ஒரு வேலை கிடைச்சிச்சு அப்படின்னா நீங்கள் ஒன்று செய்யுங்க, அந்த வேலையிலிருந்து நீங்க வெளியே வரணும்னு நீங்க நினைக்க கூடாது. ஒருவேளை உங்களுடைய உயர்வுக்காக பலர் உங்களை மோட்டிவேட் பண்ணலாம், ஆனா உங்களை கர்த்தர் கொண்டு வர மாட்டார் அப்படின்னு நான் சொல்லலை.
ஆண்டவர் வந்து நீங்கள் செய்கிற வேலையிலிருந்து அடுத்த உயர்வை கொடுப்பதற்கு, அடுத்த இடத்துல உங்களை நடுவதற்கு ஆண்டவர் நிறைய அடையாளங்களை கொடுப்பாரு. அதற்கு வேண்டிய திறந்த வாசல்களை கர்த்தர் கொடுப்பாரு. ஆனா எதுவுமே இல்லாம யாரோ ஒருத்தர் சொல்றாங்கன்றதற்காக உங்களுக்கு இருக்கிற வேலையை தயவு செய்து விட்டுறாதீங்க. ஒரு தேவனுடைய பிள்ளைகள் எடுக்க வேண்டிய மிகப்பெரிய தீர்மானம் என்னன்னா, ஆண்டவர் ஒரு இடத்துல உங்களை வேலைக்காக அப்பாயின்மெண்ட் பண்ணார்னா அந்த இடத்திலிருந்து நீங்களாக மாற வேண்டும் என்று எதிர்பார்க்க கூடாது. சிலர் என்ன நினைக்கிறாங்கன்னா, கஷ்டம் வந்துச்சா உடனே ரொம்ப யாராவது ஒருத்தர் எதிர்பார்க்கிறாங்களா, யாராவது ஒருத்தர் திட்டுறாங்களா, உடனே இவங்க சொல்றாங்க, இல்ல இல்ல நமக்கு இங்க செட் ஆகாது, எல்லாரும் நம்மளை ரொம்ப திட்டுறாங்க, மேனேஜர் என்ன திட்டுறாரு, ஓனர் என்ன திட்டுறாரு, நமக்கு ஓவர் ப்ரெஷரா இருக்குது, கண்டிப்பா இந்த இடத்துல நான் இருக்க மாட்டேன், வேற ஒரு இடத்துல உடனே ஷிஃப்ட் ஆவேன். நன்றாய் நினைத்துக் கொள்ளுங்கள், சில நேரங்களில் ஆண்டவர் வேலை ஸ்தலத்துல அப்படிப்பட்ட நெருக்கங்களை உங்களுக்கு கொடுக்கிறது உயர்வுக்காக இருக்கலாம் என்று நான் நம்புகிறேன். தானியேலை குறித்து வேதம் சொல்லுகிறது, தானியேலோடு கூட வேலை செய்த எல்லாருமே வந்து தானியேல் அங்கே இருக்கக்கூடாது என்று நினைத்தார்கள். அவன் மேல் பொறாமைப்பட்டார்கள். வேதம் சொல்லுது, அவனை ஏதாவது ஒரு வேலையில தப்பு கண்டுபிடிக்கிறதற்காக அவங்க வந்து சுத்திட்டே திரிஞ்சாங்க. எப்படியாவது இவன் மேல ஒரு தப்பு கண்டுபிடிக்கணும், இவனை இந்த இடத்துல இருந்து தூக்கணும். ஆனா அவனை எந்த தவறையும் அவர்களால கண்டுபிடிக்க முடியவில்லை. கடைசியில் அவர்கள் வந்து ராஜாவிடத்துல போய் தந்திரமாய் ஒரு காரியத்தை செய்து, இப்படி உங்களை ஆராதிக்கிறவங்கள சிங்க கபில போடணும்னு ஒரு தாக்கீதை எழுதி வாங்கினாங்க. ராஜாவுக்கு இது தெரியாது. ஆனா தன்னுடைய வேலை ஸ்தலத்துல இருக்கிற பிரச்சனைக்கு பயந்து அவன் ஆண்டவரை ஆராதிக்காமும் இல்லை, அந்த இடத்தை விட்டு போகணும்னு நினைக்கல. ஆனா முடிவுல வேதம் சொல்லுது, எந்த எதிரிகள் தனக்கு விரோதமாய் வந்தார்களோ, சுற்றி இருக்கிற வேலைக்காரர்கள் தன்னோடு கூட வேலை செய்கிறவர் அவன் மேல் பொறாமைப்பட்டு அவனை தூக்கணும்னு நினைச்சாங்களோ, அவங்க தான் மாண்டு போனாங்களே தவிர கர்த்தர் தானியேலை அந்த இடத்துல ஜெயமாய் நடத்தினார். அவன் தலையை கர்த்தர் உயர்த்தினார். நான் விசுவாசிக்கிறேன், உங்கள் வேலை ஸ்தலத்திலே உங்களுக்கு விரோதமாக எத்தனை பேர் வேண்டும் என்றாலும் எழும்பலாம், எத்தனை பேர் வேண்டும் என்றாலும் உங்களை குறித்து தவறுகளை கண்டுபிடித்து மேனேஜர்கிட்ட போட்டு கொடுக்கிறது, ஓனர்கிட்ட போட்டு கொடுக்கிறது, உங்க மனசை கஷ்டப்படுத்திட்டு இருக்கலாம். நான் விசுவாசிக்கிறேன், நீங்க கவலைப்படாதீங்க, ஆண்டவர் உங்களோடு கூட இருப்பாரே. ஆனால் அந்த வேலை ஸ்தலத்துல உங்களை நிலைப்படுத்துவதற்கு வல்லவராக இருக்கிறார். மனிதர்களை பார்த்து பயப்பட வேண்டிய அவசியம் இல்லை. உங்களை அந்த இடத்துல நிலைநாட்டின கர்த்தர் கடைசி வரையிலும் நடத்துறதற்கு வல்லவராக இருக்கிறார். ஆமேன்னு சொல்லுங்க. சோ ஒரு தேவனுடைய பிள்ளை ரொம்ப கவனமா இருக்க வேண்டியது என்னன்னா, கர்த்தர் ஒரு வேலையை கொடுத்திருக்கிறாரே ஆனால் அந்த வேலையில இருந்து ஆண்டவருடைய பிள்ளைகள் ஒரு நாளும் நீங்க வெளியே போகணும்னு நினைக்க கூடாது. இன்னொரு இடத்தை நீங்க தேடக்கூடாது. இதற்கு இது மட்டுமல்ல, இன்னொரு உதாரணமும் இருக்கிறது. நீங்கள் வேதத்துல வாசிக்கும் போது சங்கீதக்காரனாகிய தாவீதிற்கு ஒரு நல்ல ஆலோசனைக்காரன் இருந்தான். வேதம் சொல்லுகிறது, அகித்தோப்பேல் என்கிற ஒரு ஆலோசனைக்காரன். இந்த ஆலோசனைக்காரனுடைய ஆலோசனை தாவீதுக்கு எப்படி இருந்துச்சாமா, ஆண்டவரே கடவுளே நேரடியா வந்து பேசுறது மாதிரி இருக்குமாமா. அவ்வளவு அழகா ஆலோசனை கொடுக்கிறவன் தான் யாருன்னா இந்த அகித்தோப்பேல். அவ்வளவு அழகா ஆலோசனை கொடுப்பான். ஆனா அந்த தாவீதினுடைய மகன் அப்சலோம் அவனுக்கு விரோதமா எழும்புகிறான், தாவீதுக்கு விரோதமா எழும்புகிறான். பாருங்க, இவன் பாரு, இப்போ அக்கறை மாட்டுக்கு இக்கறை பச்சைன்றது மாதிரி தாவீதோட இவன் இருந்திருந்தான்னா இவனுடைய ஆலோசனை பலம் பெற்றிருக்கும். தாவீது இவனிடத்துல தான் ஆலோசனை நிறைய கேட்டிருப்பான். இப்போ தாவீது ராஜாவுக்கு எதிராக எழும்பின அப்சலோமிடத்துல போய் இந்த அகித்தோப்பேல் சேர்ந்துட்டான். தன்னுடைய வேலையை விட்டுட்டான். ஏன் விட்டுட்டான் அப்படின்னா, நான் நம்புறேன் அப்சலோம் வந்து அவனுக்கு இன்பமாய் பேசியிருப்பான். தாவீது ஃபர்ஸ்ட் உள்ள ஆளு, ஃபர்ஸ்ட் உள்ள ஆளானதுனால அவனை கொஞ்சம் கடினமா நடத்தியிருப்பாரு. இவன் இப்போ உள்ள ஆளானதுனால இவனுக்கு நிறைய மதிப்பு கிடைக்கும், நம்முடைய வார்த்தையை ரொம்ப ஏற்றுக்குவாங்க, நம்முடைய வார்த்தையை தட்ட மாட்டாங்க அப்படின்னு நினைச்சு தாவீதினிடத்திலே ஆலோசனைக்காரனாய் இருந்தவன் இப்பொழுது தாவீதிற்கு எதிராளியான அப்சலோமிடத்தில் ஆலோசனைக்காரனா மாறினான். நடந்தது என்ன அப்படின்னா, அவனுடைய ஆலோசனையை அப்சலோம் என்ன பண்ணான்னா வேண்டான்னு உதறிட்டான். உன் ஆலோசனை வேணாப்பா, ஊசாயினுடைய ஆலோசனை தான்ப்பா எனக்கு நல்ல ஆலோசனையா தெரியுது. வேதம் சொல்லுது, தன்னுடைய ஆலோசனையின்படி ராஜா அந்த அப்சலோம் கேட்கலன்றதுக்காக இவன் போய் தன்னுடைய காரியத்தெல்லாம் ஒழுங்குபடுத்தி அவன் தற்கொலை செய்து மாண்டு போனான் என்று வேதம் சொல்லுது. அப்போ இன்றைக்கு இந்த மாலை வேளையில யாரோ ஒருத்தருக்காக ஆண்டவர் பேசலாம். சும்மா சும்மா வேலையை மாத்திட்டே இருக்கக்கூடாது. சிலருக்கு வந்து ஒன்று சொன்னா அவ்வளோதான் பொறுக்காது, எதுவுமே சொல்லக்கூடாது. அவங்கள ஏதாவது ஒன்று சொல்லிட்டான்னா உடனே அவங்களுக்கு சுருன்னு கோவம் வந்துடும். நான் இவ்வளோ தூரம் கஷ்டப்படுறேன், இத்தனை நாள் நான் உங்களை வச்சு பார்த்துட்டு இருக்கிறேன், இவ்வளோ கமிட்மெண்ட்டோட நான் வர்றேன், என்னை பற்றி இப்படி பேசுறீங்க, தப்பாக பேசுறீங்க. நான் சொல்கிறேன், நம்ம வேலைக்காரர்களாக இருப்போமே ஆனால் நமக்கு எஜமானர்கள் நம்மை தண்டிக்கிறதற்கு, நம்மளை கண்டிக்கிறதற்கு உரிமை சொல்லுங்க, உரிமை உண்டு. ஆண்டவர் சொல்றாரு, மேலான அதிகாரத்திற்கு கீழ்ப்படியணும்னு தான் சொல்றாரே தவிர மேலான அதிகாரத்திற்கு எதிர்த்து நிற்கணும்னு சொல்றது இல்லை. நிறைய பேர் நம்முடைய பாரத பிரதமர், இன்னும் வந்து நம்முடைய நாட்டை ஆளுகிறவர்கள், நம்முடைய தமிழ்நாட்டை ஆள்றவங்க, இவங்களை எல்லாரையும் வாப்போன்னு பேர் சொல்லி கூப்பிடுவாங்க. நிறைய பேர் பயங்கர பயங்கரமா நிறைய பேர் திட்டுவாங்க. நிறைய பேர் அவங்களுக்காக மீம்ஸ் எல்லாம் கிரியேட் பண்ணுவாங்க. அவங்கள ரொம்ப தரக்குறைவா பேசுவாங்க. நான் ஒன்று சொல்றேன், பரிசுத்த வேதாகமம் சொல்கிறது, ராஜாவை மனதிலும் நிந்தியாதே அப்படின்னு ஆண்டவர் சொல்றார். நல்லா கவனிங்க, ராஜாவை மனதிலும் நிந்தியாதே.
உங்களுக்கு ராஜாவாய் அதிகாரியாய் அவர்கள் நல்லவர்களோ கெட்டவர்களோ, அவர்கள் செய்கிறது நியாயமானதோ நியாயம் இல்லையோ, அவர்கள் கர்த்தருக்கு கணக்கு கொடுக்கட்டும். ஆனால் ஒரு நாளும் நமக்கு அதிகாரியாய் வைக்கப்படுகிறவர்களை வா போ பேர் சொல்லி, இல்லைன்னா யாரோ ஒருத்தர் சொல்றாங்கன்றதுக்காக மிமிஸ்க அதெல்லாம் கிரியேட் பண்ணி அப்படியெல்லாம் பேசவே கூடாது. நமக்கு அதிகாரங்கள் எல்லாம் யாரால் உண்டாக்கப்பட்டிருக்கிறது என்றால் கர்த்தரால் உண்டாக்கப்பட்டிருக்கிறது. ராஜாக்களை தள்ளி ராஜாக்களை ஏற்படுத்துகிறவர் கர்த்தர். ஸோ இன்னைக்கு ஒரு தீர்மானத்தோடு போங்க. ஆண்டவரே, நீர் இந்த இடத்துல என்னை உயர்த்துவீர், இந்த வேலையில நீர் என்னை உயர்த்துவீர், இந்த ஜனங்களுக்கு முன்பாக கண்களில் தயவு கிடைக்க பண்ணுவீர். நீரா என்னை எடுத்து இன்னொரு இடத்துக்கு கொண்டு போகிற வரைக்கும் நானா வெளியே போறதுக்கு முயற்சி எடுக்க மாட்டேன்னு சொல்லுங்க. ஏற்ற காலம் வரும்போது கர்த்தரே உங்களை வெளியே எடுத்துட்டு போவாரு. ஆண்டவர் கொண்டு போனார் என்றால் இப்பொழுது இருக்கிறத விட கர்த்தர் பெஸ்டா தான் உங்களுக்கு தருவாரே தவிர குறைவாய் தரவே மாட்டார். ஆமேன்னு சொல்லுங்க. நீங்க எடுக்காம, நீங்க வழியை திறக்காம, நீங்க என்ன கொண்டு போய் உட்கார வைக்காம, எனக்கு என்ன பிரச்சனை வந்தாலும் நான் செய்வேன்னு நீங்க நில்லுங்க. ஆண்டவர் அந்த இடத்துல உங்களை ஒரு நாளும் கைவிடவே மாட்டார். ஆமோதிக்கிறீர்களா? ஸோ எல்லாரும் வேலையில இருக்கிற எல்லாருமே ஒரு தீர்மானம் எடுங்க. எப்பொழுதுமே ஆண்டவரிடத்துல கேட்காம, ஆண்டவருடைய நடத்துதல் இல்லாம, இல்லை ஆண்டவர் ஒரு வழியை திறக்காம இன்னொரு இடத்துல இதுவும் இருக்கிற வேலையை விட்டுட்டு புது வேலை தேட போகக்கூடாது. நிறைய பேர் அப்படிதான் சொல்றாங்க, இருக்கிற வேலையை விட்டு புது வேலை தேட போவாங்க. நான் சொல்றேன், புது வேலை கிடைச்சதுக்கு அப்புறம் பழைய வேலை விட்டா கூட பரவாயில்ல, புது வேலையிலையாவது செட்டில் ஆயாச்சு, சரி அதுலயாவது போகலாம். அதை விட்டுட்டு இங்க தேடுறேன்ற பேர் வழியில நிறைய பேர் இன்னைக்கு வேலையே இல்லாம பல வருஷங்களா அலைஞ்சிட்டு இருக்காங்க. அந்த தவறை யாரும் செய்யாதபடி எவ்வளோ கடினமா இருந்தாலும் நான் வேலை செய்வேன் ஆண்டவரே. ஆமேன்னு சொல்லுங்கள்.